வணக்கம், நான் Tamilanban. அண்மையில் தமிழ்நாடு அரசியலில் மீண்டும் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. அதுக்கு என்ன காரணம்னா, நடிகர் விஜய் துவங்கி இருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் 2026 தேர்தலில் வெற்றிக்கு வியூகம் வகுப்பதற்காக பிரபல வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரை விஜய் சந்தித்தார். அந்த சந்திப்பை தொடர்ந்துதான் அந்த பரபரப்பு. அந்த சந்திப்பு முடிந்தவுடன், அந்த சந்திப்பு ஓரிரு நாட்கள் தொடர்ந்து நடந்தது. அந்த சந்திப்பு நடந்து அது குறித்து அக்கட்சி சார்பில் எந்த தகவலும் வெளிவரவில்லை. ஆனால் அவர் வந்தது போனது எல்லாமே காட்சிகளாக இருக்கிறது, காணொலிகளாக வெளியானது, செய்திகளில் வெளியானது. அதற்கு அவர்கள் மறுப்பும் தெரிவிக்கவில்லை. நடந்ததை தானே சொல்கிறார்கள் என்று அமைதியாக விட்டுவிட்டார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இது குறித்து ஒரு கருத்து தெரிவிக்க போக அது பெரியதாகிவிட்டது. அவர் என்ன சொன்னார்? இது வாய்க்கொழுப்பு போல பணக்கொழுப்பு, பணம் மிகுந்தவர்கள் தான் இந்த வேலையை செய்வார்கள். ஒரு பீகாரிக்கு தமிழ்நாட்டில் வியூகம் வகுக்க என்ன தெரியும் என்று ஒரு கேள்வியை எழுப்பியவுடன் நாம் தமிழர் கட்சி சீமான் இதற்கு முன்பும் விஜய் குறித்து கடுமையாக பேசிய போதும் கூட எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் இருந்த தமிழக வெற்றி கழகம் இம்முறை சீமானுக்கு எதிராக கடுமையான ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். இதனால் தமிழ்நாடு அரசியல் களம் பெரும் பரபரப்பானது. இதைத் தொடர்ந்து யார் செய்தியாளர்களை சந்தித்தாலும், எந்த அரசியல் தலைவர் அமைச்சர்களோ செய்தியாளர்களை சந்தித்தாலும் இது ஒரு கேள்வியாக முன்வைக்கப்பட்டது. விஜய், பிரசாந்த் கிஷோர் ஆகியோர் சந்தித்திருக்கிறார்களே என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், திருமதி கனிமொழி அவர்கள், இது குறித்து இன்னும் பலர் இது குறித்து கருத்துக்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது விஜய் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். இவர் தேர்தல் வியூக செயலாளராக அண்மையில் கட்சியில் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களை நியமித்திருக்கிறார். அதற்கு முன்பாகவே ஜான் ஆரோக்கியசாமி என்கிற வியூக வகுப்பாளர் அவரிடம் இருக்கிறார் என்று அதிகாரப்பூர்வமற்ற செய்திகள் வந்தது. அது அதிகாரப்பூர்வமாக அவர்கள் மறுக்காததால் அது அதிகாரப்பூர்வ செய்திதான். ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறார். அதற்கு பிறகும் வியூக அமைக்கும் அந்த நிறுவனத்தை நடத்துகிற ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறார். இவர்கள் இருவரும் இருக்கும்போது மூன்றாவதாக பிரசாந்த் கிஷோர் என்பவரை அழைத்து வந்து விஜய் சந்திக்க வைத்திருக்கிறார்கள். அவர்களும் பேசியிருக்கிறார். அவர் வெளியில் வந்து ஒரு கருத்தை சொன்னார். விஜய்க்கு 15 முதல் 20 விழுக்காடு வாக்கு வங்கி இருக்கிறது என்ற ஒரு கருத்தை சொன்னார். அது பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. அதாவது பிரசாந்த் கிஷோர் சொன்னதால் அது பேசுபொருளாகி இருக்கிறது. இதுதான் யதார்த்தம். இப்பொழுது இப்ப நாம பேச வேண்டியது என்னன்னா, சொல்ல வேண்டியது என்னன்னா, தேர்தல் அரசியல் கட்சிகளுக்கு வியூகம் வகுப்பது என்பது ஒரு தனியார் நிறுவனம், அது வெளிமாநில நிறுவனம் செய்ய வேண்டிய ஒன்றா என்பதுதான். தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்துகிற இதே பிரசாந்த் கிஷோரை கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக பயன்படுத்தியது என்பது அனைவரும் அறிந்த செய்தி. திமுக போன்ற ஒரு பெரிய கட்சி, பாரம்பரிய கட்சி, அன்றாட மக்களை சந்தித்துக் கொண்டே இருக்கும் கட்சி, ஊர்தோறும் கிளைகள் தோறும் கட்டமைப்பை வலுப்படுத்தி வைத்திருக்கிற கட்சிக்கு எதுக்கு வெளியிலிருந்து ஒரு வியூக வகுப்பாளர் தேவை என்பதுதான் வியப்புக்குரிய செய்தி. அவர் என்ன வியூகம் வகுத்து கொடுத்து விட முடியும் என்பது ஒரு முக்கியமான கேள்வி அல்லவா? அவர் என்ன வியூகம் வகுத்து கொடுத்தார்? முதலமைச்சராக இருக்கிற இப்ப மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்பொழுது மக்களோடு மக்கள் நிகழ்ச்சிகளுக்கு போகும்போதெல்லாம் பெரிய ஒரு படக்குழுவை கொண்டு போய் படப்பிடிப்பு நடத்தி அதை அன்றாடம் ஒளிபரப்பிக் கொண்டே இருந்தார்கள். அதை அவர் கொடுத்த வியூகம் என்று சொல்லப்படுகிறது. அவர் எப்பொழுதும் வெள்ளை சட்டையிலே இருக்கிறவர் திடீரென்று வண்ணச்சட்டை போட்டால் அது மக்களை ஈர்க்கும் என்று சொன்னார். அதாவது அவருடைய நடை, உடை, பாவனைகள், நடவடிக்கைகள், போகிற வருகிற வாகனங்கள், அவருடைய பேசுகிற முறை, இவற்றையெல்லாம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதன்படி அவர்கள் செய்தார்கள். அதுவே அவருடைய வெற்றிக்கு காரணம் என்று நம்புகிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஒரு அரசியல் கட்சி மக்களை சந்தித்து வாக்கு கேட்டு அதிகாரத்துக்கு வருவதற்கு அந்த கட்சியினுடைய கொள்கைதான் காரணமாக இருக்கும், அடிப்படையாக இருக்க வேண்டுமே தவிர இது போன்ற வெளித்தோற்றங்கள், புறத்தோற்றங்கள், பேச்சு வழக்குகள் எப்படி காரணமாக இருக்க முடியும் என்றால் அது முறையானது அல்ல. இந்த கட்சி இந்த கொள்கையை வைத்திருக்கிறது. இந்த கொள்கையின் அடிப்படையில் மக்களை சந்தித்து வாக்கு கேட்கிறது. நாங்கள் வந்தால் உங்களுக்கு இந்த வசதிகளை, அன்றாட வசதிகள் செய்து தருவது ஒரு நிர்வாக வேலை. அதை தாண்டி கொள்கை அடிப்படையில் இப்பொழுது திமுக திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு இந்த ஜாதிகளால் நீ படிக்க வேண்டாம் என்று சொன்னவர்களை அந்த ஜாதியினாலேயே நீ படிக்கலாம், உனக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு என்பதற்கான போராட்டங்களாம் நடந்து வந்து இது போன்ற நிறைய கொள்கை விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த வியூகம் வகுப்பவர்களுக்கு கொள்கை பற்றி எதுவும் எல்லளவும் தெரியாது. தமிழ்நாட்டின் நிலப்பரப்பை பற்றியும் தெரியாது, கொள்கை தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளின் கொள்கை பற்றியும் தெரியாது. இவர்கள் செய்வதெல்லாம் அன்றாடம் இன்றைக்கு இந்த சட்டை போட்டு வாருங்கள், இன்றைக்கு இந்த வாகனத்தில் வாருங்கள், இன்றைக்கு இந்த இவர் செய்திகளில் பிரபலமாக இருக்கிறார், அவரை சந்தியுங்கள், இது போன்ற செய்திகளை, சின்ன சின்ன விஷயங்களை தான் அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். இது திமுக போன்ற பெரிய கட்சிகளே இதில் மயங்கி அவரை பெரிய விலை கொடுத்து அவருக்கு பெரிய விலை கொடுத்து அவரை வேலைக்கு அமர்த்தி அதில் வெற்றி பெற்றது என்பதால் அடுத்து இப்பொழுது கட்சி ஆரம்பித்த உடனே விஜயும் அந்த வேலையில் இறங்குகிறார். விஜய்க்கு ஏற்கனவே 2 பேர் இருக்கிறார்கள். மூன்றாவதாக பிரசாந்த் கிஷோரையும் சந்தித்திருக்கிறார். பிரசாந்த் கிஷோரனுடைய திமுக போன முறை அவருக்கு கொடுத்த விலையே சுமார் 300 கோடி என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது விலைவாசி எல்லாம் ஏறிவிட்டது, எனக்கும் ஏற்றி கொடுங்கள் என்று அவர் கேட்கக்கூடும். அது எவ்வளவு தொகை ஆக போகிறது, அதனுடைய பலன் அந்த கட்சிக்கு எவ்வளவு கிடைக்கப் போகிறது என்பதெல்லாம் ஒரு விஷயம். முதலில் அந்த தொகையை அவர்கள் எவ்வாறு செலுத்துவார்கள் என்றால், ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார், பெரும் கோடீஸ்வரர், அவர் 2000 கோடி ஆனாலும் நான் செலவு செய்கிறேன் என்று சொல்கிறார் என்று பேசிக் கொள்ளப்படுகிறது. இப்பொழுது இதன் மூலம் அரசியல் என்பது, அரசியல், தேர்தல், வாக்கு கேட்பு, இது எல்லாமே ஒரு வியாபார பண்டமாகிவிட்டது என்பது இதிலிருந்து வெளிப்படையாக தெரிகிறது. இவர்கள் வியூகம் வகுத்து வெற்றி பெற்று என்ன செய்ய போகிறார்கள்? மக்களுக்கு நன்மை செய்ய போகிறார்கள். அதை நேரடியாக மக்களிடம் சொல்ல வேண்டியதுதான். இவர்களுக்கு நான் நல்லது செய்ய போகிறேன் என்று சொல்வதற்கு கூட ஒரு வியூகம் தேவையா என்ன? அது தேவை என்று விஜயும் நம்புகிறார். ஏனெனில் திமுக கடந்த தேர்தலில் திமுகவே, அதாவது முன்னோடி கட்சியான திமுகவே அதை செய்யும் போது எல்லா கட்சிகளும் அடுத்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரசாந்த் கிஷோரை சந்தித்தார். இப்பொழுதும் பிரசாந்த் கிஷோரின் ஒரு பகுதியாக உள்ள ஒருவர் அதிமுக வேலை செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி எல்லா கட்சிகளுமே வியூகம் என்று போய் ஒரு பெரும் தொகையை செலவழித்து என்ன செய்கின்றன என்று பார்த்தால், சமூக வலைதளங்களில் அடுத்தவர் மீது அவதூறுகளையும் பொய்களையும் அள்ளி கொட்டுவதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் நடை உடை பாவனைகளில் மாற்றம், வெளித்தோற்றம் புறத்தோற்றத்தில் ஒரு கவர்ச்சியை காட்டி மக்களை ஈர்ப்பது என்பது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் பிடிக்காதவர்களை பற்றி அவதூறுகளை பரப்புவது. அவர் அப்படி செய்தார், இவர் இப்படி செய்தார், ஒன்றுக்கு ஒரு சிறிய தவறு நடந்தால் அதை ஊதி பெரிதுபடுத்துவது அல்லது நடக்காத தவறை நடந்தது போல் சித்தரிப்பது. இவ்வியூகம் என்பது இவர்கள் வகுக்கிற இடம் வலைதளங்கள், சமூக வலைதளங்களில் மட்டும்தான் இவர்களுடைய வியூகம் வெளிப்படுகிறது. அங்கு என்னவென்றால் மொத்தமும் பொய், புரட்டு, பித்தலாட்டம் தான். இதை செய்வதற்குத்தான் பல நூறு கோடி கொடுத்து ஆட்களை கூட்டி வந்து அந்த வேலையை செய்கிறார்கள். இதில் நடிகர் விஜய் அவர்கள் திரைப்படத்துறையில் இருக்கும் போதே அவருக்கென்று ஒரு பெரிய குழுவை வைத்து, சமூக வலைதள குழுவை வைத்து அவருடைய படங்கள் மட்டுமின்றி அவரை பற்றிய விளம்பரங்கள், அவரை ப்ரமோட் செய்கிற வேலையை செவ்வனே செய்து வந்தார். அதனால் அவருக்கு வந்து அவர் பற்றி ஒரு செய்தி வந்தால் அது பல நூறு இடங்களில் பகிரப்பட்டு பெரிய ட்ரெண்டில் முதலிடம் வந்தது, தமிழ்நாட்டில் முதலிடம் வந்தது, இந்தியாவில் முதலிடம் வந்தது என்றெல்லாம் சொல்லப்படும். ஆனால் அதுவும் அவருடைய பிம்பத்தை பெரிதாக்க பயன்பட்டதை தவிர அவருடைய படங்களுக்கு அது உதவியதா என்றால் இல்லை. அந்த படத்தின் உள்ளடக்கம் அது நன்றாக இருந்தால் பெரிய வெற்றி, நன்றாக இல்லை என்றால் சுமாரான வெற்றி அல்லது தோல்வி என்ற இடத்தில் தான் போகிறது.
இந்த சமூக வலைதளங்களால் எந்த பலனும் இல்லை. ஒரு படத்தின் உள்ளடக்கம் சரியாக இருந்தால் அது மாபெரும் வெற்றி பெறும் என்பதை உணர்ந்தவர் விஜய். அவர் அரசியலுக்கு வரும்போது மீண்டும் அதே தவறைத்தான் செய்கிறார். ஒரு சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் செய்திகள் நம்மை உயர்த்தி காட்டும், நமக்கு ஒரு பெரிய ஒரு உயரத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் என்று நம்புகிறார். நம்பித்தான் அவர் ஒன்றுக்கு இருவர் இருக்கும் போதே மூன்றாவதாக இன்னொருவரையும் சந்திக்கிறார். இதை பண கொழுப்பு என்று சீமான் விமர்சித்து மாட்டிக்கொண்டார். அவருக்கும் அவருக்குமான சண்டைகள் போய் கொண்டிருக்கிறது. திமுக உட்பட எல்லாருமே அதை ஆதரித்து, திமுகவினர் என்ன சொல்கிறார் என்றால், நாங்கள் மக்களோடு கூட்டணியில் இருக்கிறோம் என்கிறார். ஆனால் அவர்கள் என்ன சரியாக இருக்கிறார்களா என்றால் இல்லை. இப்பொழுது கடந்த தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் செய்த அதே வேலையை இந்த தேர்தலில் ராபின் சர்மா என்பவரை வைத்து திமுக செய்து கொண்டிருப்பதாக செய்திகள் உலவிக் கொண்டிருக்கின்றன. ராபின் சர்மா என்பவரை வைத்து இவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் திரு சபரீசன் அவர்கள் ஒரு பெண் என்கிற ஒரு அமைப்பை வைத்திருக்கிறதாகவும், அந்த அமைப்பை ராபின் சர்மா வழிநடத்துகிறார் என்றும், அதன் மூலம் பல செய்திகள் உருவாக்கப்பட்டு பரப்பப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு பல நெருக்கடிகள் வரும்போது, இது போன்ற பொய்கள் புகார்கள் வரும்போது அதை சரி செய்யும் விதமாக அவர்கள் செயல்பட்டிருந்தால் வேறு. இவர்களே பல பொய்களை உருவாக்குகிறார்கள், புரட்டுகளை சொல்கிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. அதனுடைய நம்பகத்தன்மையில் போக போகதான் அது ஒரு கட்டத்தில் வெளிப்படையாக தெரிகிறது, ஒரு கட்டத்தில் தெரியாமல் போகிறது. இப்படி இருக்கிறது. மொத்தத்தில் அவர்களும் சமூக வலைதளங்களை கையில் எடுத்துக்கொண்டு இந்த விஷயங்களை செய்கிறார்கள். இதில் இந்த முறை இப்ப என்ன நடந்திருக்கிறது என்றால், இந்த பிரசாந்த் கிஷோர் என்பவர் கடந்த தேர்தலில் திமுகவுக்கு பணியாற்றி திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் என்று சொல்லப்பட்டவர், அவருடைய சொந்த மாநிலமான பீகாரில் அவர் சொந்தமாக ஒரு கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். அவர் வகுத்த வியூகத்தால் பல கட்சிகள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தன என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவருக்கு சொந்தமாக அவருக்கு அவரே வியூகம் வகுத்துக் கொள்ள முடியவில்லை. அவர் இருந்த ஐபேக் என்ற நிறுவனத்திலிருந்து விலகி, முற்றிலுமாக விலகி முழுமையாக அரசியல்வாதி ஆகிவிட்டேன், அரசியல் கட்சி தொடங்கிவிட்டேன் என்று போனவர் அங்கு படுதோல்வியை சந்தித்தவுடன் திரும்ப இங்கு வருகிறார். இந்த முறை தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்றால், அந்த திமுக வைத்திருக்கும் ராபின் சர்மா என்பவரும் அதிமுக பேசிக் கொண்டிருக்கும் ஒருவர், அவர் பெயர் இன்னும் வெளிவரவில்லை, அவரும் இந்த விஜய் கட்சிக்கு வேலை செய்ய வந்திருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா எல்லோருமே பிரசாந்த் கிஷோரிடம் வேலை செய்தவர்கள். ஆக தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளின் ஒட்டுமொத்த பிடியும் குடுமியும் பிரசாந்த் கிஷோர் கையில், ஒரு பீகாரி பிரசாந்த் கிஷோரின் கையில் இருப்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அவர் யாருக்கு உண்மையாக இருப்பார்? யார் அதிக பணம் தருகிறார்களோ அவர்களிடம் பேசப் போகிறார். அல்லது இங்கிருப்பதை அங்கு சொல்லி, அங்கிருப்பதை இங்கு சொல்லி அவர் எப்படி நம்பகத்தன்மையோடு நடந்து கொள்வார் என்று நம்புகிறார்கள் என்றோ தெரியவில்லை.
அவரிடம் வேலை பார்த்தவர்கள் அந்த விசுவாசத்தோடோ அல்லது அவர் பணத்துக்காக தான், இந்த திமுக அதிக பணம் கொடுத்தால் விஜய் கட்சியில் என்ன நடக்கிறது என்பதை அப்படியே அங்க போய் சொல்லிவிட போகிறார்கள். அல்லது விஜய் ஆதவ் அர்ஜுனா அதிக பணம் கொடுத்தார்னா திமுகவில் என்ன நடக்கிறது என்பதை ராபின் சர்மா இங்கு சொல்ல போகிறார். இப்படித்தான் நடக்குமே ஒழிய இதை தாண்டி இவர்களால் ஒரு பலனும் இந்த கட்சிகளுக்கு கிடையாது. அந்த புரிதல் ஏன் இந்த கட்சிகளுக்கு நேற்று வந்த விஜய்க்கு இல்லாமல் இருக்கலாம். இவ்வளவு களங்களை, தேர்தல் களங்களை சந்தித்து மக்களோடு மக்களாக இருந்த திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கூட இந்த புரிதல் இல்லை என்பதுதான் ரொம்ப வேதனையான விஷயம். அவர் அதுக்கு அடுத்து இருக்கிற அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மற்ற சசிகலா, டிடிவி தினகரன் எல்லோருமே இந்த வியூக வகுப்பு என்பதை பெரிதாக நம்புகிற ஒரு அவல நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதனால் ஒரு பீகாரி ஒரு சக்கர வியூகம் போல் எல்லோரையும் தன் கைப்பிடிக்குள் வைத்துக் கொண்டு ஒரு சக்கர வியூகம் அமைத்து எல்லோரையும் தாக்குகிறார். இவர்கள் எல்லோரும் அதற்கு அடிபணிகிறார்கள் என்பதுதான் மிகவும் வேதனையான விஷயம். வியூகம் அவர்களுக்கு, வியூகம் வகுப்போருக்கு கொள்கை பற்றிய புரிதலோ மக்கள் நலன் என்கிற அடிப்படையோ இல்லை. அவர்கள் சம்பளத்துக்கு அவர்கள் வேலை செய்வார்கள், இவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். வெற்றி பெறுபவர்களுக்கும் தங்களுடைய கொள்கையை சொல்லி வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் இது போன்ற வியூகங்களை நம்பி போவார்கள். அப்படி பார்த்தால் இன்று தமிழ்நாட்டின் அனைத்து கட்சிகளும் வியூகத்தை நம்பி போகின்றன என்பதும், அது ஒரே ஒரு வகுப்பாளர் தன்னுடைய நபர்களை எல்லா கட்சிகளுக்கும் அனுப்பியிருக்கிறார் என்பதும் மிகவும் வேதனையான வருந்தத்தக்க விஷயம். இதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேச்சு. நன்றி, வணக்கம்.